வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, கடவுளிடமிருந்து ஒரு சிறப்பு செய்தி, a special message from God. இது ஒரு பொதுவான வாசிப்பு, இதை மறந்துடாதீங்க. இங்கே குரூப் ஒன்று இரண்டு மூன்று இருக்கிறாங்க. அவர்களுடைய டைம் ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, கடவுளிடமிருந்து ஒரு சிறப்பு செய்தி, a special message from God. அதுதான் இன்றைய வாசிப்பு. ஸோ குரூப் ஒன், இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா அந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. இவங்க ஒரு தேவதைகள் ஒரு மெசேஜ். இவங்க நம்ம வந்து கடைசியாக பார்க்க போகிறோம். இவங்க நமக்கு ஏதேனும் அறிவுரை, ஆறுதல் ஏதேனும் கொடுப்பாங்க. ஸோ அவங்கள நம்ம கடைசியாக பார்க்கலாம். இவங்களை நம்ம இப்போ ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ குரூப் ஒன், கடவுள் உங்களுக்கு என்ன ஒரு சிறப்பான செய்தி, ஸ்பெஷல் மெசேஜ், அது என்ன? குரூப் ஒன், கடவுளிடமிருந்து ஒரு சிறப்பு செய்தி, அது என்ன? குரூப் ஒன், கடவுளிடமிருந்து ஒரு சிறப்பு செய்தி, அது என்ன செய்தி? கடவுள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாரு? குரூப் ஒன், அவர் உங்களுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாருன்னுங்கிறத பார்க்கலாம். ம் குரூப் ஒனுக்கு என்ன செய்தி? இங்க சிக்ஸ் ஆஃப் ஏகான்ஸ் வந்திருக்கிறாங்க. அப்படின்னா அது வந்து சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. எடுத்தோடனே ஏதோ ஒரு வெற்றிகரமான ஒரு செய்தி. சிக்ஸ் ஆஃப் ஷெல்ஸ் அப்படிங்கிறது six of cups, and two of ஷெல்ஸ்ங்கிறது two of cups. இது ஏதோ உறவு சம்பந்தமான ஒரு வாசிப்பு. என்ன six of cups and two of cups, இங்க இரண்டு கைகள் சேருது அப்படிங்கிறது தெரிய வருது. இங்க பார்த்தீங்கன்னா இங்கேயும் ரெண்டு பேர் பார்ட்னர்ஸா இருக்கிறாங்க. ம் அப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப். ஆ ஸோ இரண்டு செய்திகள் இங்கே partnership and six of acorns அப்படிங்கிறது ஒரு வெற்றி. அப்போ இந்த குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவங்க ஏதேனும் திருமணம் சம்பந்தமான சில விஷயங்கள், நாங்கள் இருவரும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறது, வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும், நீண்ட நாளாக ஏதாவது ஒரு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. என்ன வேணாலும் இருக்கலாம். அது உத்தியோகம் சம்பந்தமான ஒரு முயற்சி அப்படிங்கிறது. பட் என்ன இருந்தாலும் சரி, சிக்ஸ் ஆஃப் ஏகான்ஸ் அப்படிங்கிறது சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், அது வந்து ஒரு வெற்றி. கடவுள்கிட்ட இருந்து வரக்கூடிய செய்தி, முதல் செய்தியே உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கு. அண்ட் இந்த முறை ஒரு சில பேர் இந்த குரூப்பை தேர்ந்த தேர்ந்தெடுத்தவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ நீங்க ஒரு வேலையில இருக்கீங்க, ஒரு ரெக்கக்னிஷன் உங்களுக்கு வேணும். நீண்ட நாளாக you are waiting for a recognition. நீங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு அங்கீகாரத்துக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அது இங்க உங்களுக்கு கிடைக்கிறதாக தெரியுது. அண்ட் சிக்ஸ் ஆஃப் ஷெல்ஸ் அப்படிங்கிறது சிக்ஸ் ஆஃப் கப்ஸ்.
அப்பா இதனாலேயே ஒரு சில பேர் வந்து அந்த வேலையை விட்டு போயிடலாமா அப்படிங்கிறது. பட் ஏதோ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு திரும்பி வர்ற இருக்கு. அது ஒரு அழகான ஒரு ஹார்மனி அண்ட் யூனியன். இது இரண்டு கைகள் இங்க சேருது. இது ஒன்று. இரண்டாவது, வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அல்லது எனக்கு வந்து நீண்ட நாளாக எனக்கு வந்து திருமணம் செஞ்சுக்கணுங்கிற ஒரு விருப்பம் இல்லை, பட் இந்த முறை நான் திருமணம் செஞ்சுக்க போறேன் அப்படிங்கிறது. ஒரு சில பேர் என்ன செய்யணும்னா திருப்பி ஏதோ பழைய நபர், நீங்க பழகின ஒரு நபர்கிட்ட போய் நீங்க திரும்பி மனமிட்டு பேசுறதாக தெரியுது. The two of cups அதான் சொல்றாங்க. மனமிட்டு பேசுனதுல அங்க ஒரு சில பேருக்கு, ஆஹ் இது குறிப்பிட்டவர்களுக்கு தான் நல்ல ஞாபகம், நல்ல கேட்டுக்குங்க, இது குறிப்பிட்டவங்களுக்கு தான். இது அவங்க வந்து சரி சொல்றதாக தெரியுது. நாமா நானும் இதை ஏத்துக்கிறேன், நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறது தெரியுது. நான் சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது திரும்பி வராங்க அப்படிங்கிறதும், அண்ட் நீங்க வந்து இரண்டு கைகள் சேர போகுது அப்படிங்கிறது தெரியுது. அப்ப ஆமாங்க, நான் ரொம்ப நாளா திருமணம் வேண்டான்னு இருந்தேன், பட் இந்த முறை நான் வந்து முன்னாடி நான் ஒருத்தவங்களை விரும்பி பிரிஞ்சிட்டோம், பட் நான் அவங்க கிட்ட திரும்பி போய் பேச போறீங்க. நான் அங்க வந்து குறிப்பிட்டவர்களுக்கு இங்க இரண்டு கைகள் சேருது, சரி ஆமாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அண்ட் இது ரெண்டு. மூன்றாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு அவங்களுடைய மூன்று செய்திகளும் வைத்து பார்க்கும் பொழுது, நீங்கள் வந்து திருமணம் வேண்டாம், இல்லை திருமணம் கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருந்திருக்கு, இல்லை அதை பத்தியான ஒன்றும் பெருசா இங்க பெருசா இல்லை அப்படிங்கும் பொழுது, நான் பெருசா அதை பத்தி ரொம்ப யோசிக்கல அப்படிங்கும் பொழுது இங்க இரண்டு கைகள் சேருது. அப்போ உங்களுக்கு பொருத்தமான ஒரு வர நீங்க வர்றதாக இருக்கு. அது இங்க ஒரு ஹார்மனி. ஹார்மனி அப்படின்னா கம்மிங் டுகெதர் அப்படிங்கிறதையும் இவங்க சொல்றாங்க. அப்ப இது இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தியை இவங்க என்ன சொல்றாங்க, சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வந்து சக்சஸ் இல்லையா, வெற்றி. அப்ப தொழில் சம்பந்தமாக நீங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னாலும், அந்த தொழில் நீங்க தனியா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், இல்ல நீங்க ஒரு குழுவா செய்றீங்க, இது ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டே இருந்துட்டு நீங்க ரொம்ப சிறப்பா செய்றீங்க, நான் உங்களோட பார்ட்னர்ஷிப்ல இருக்கலாமா, இந்த பார்ட்னர்ஷிப்க்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, என்ன ரூல்ஸு அது சொல்லுங்க, இது எனக்கு ஒத்து போகுது அப்படின்னா நானும் உங்களோட கை கை கோர்த்து நானும் இதை உங்களோட சேர்ந்து செய்யலான்னு இருக்கேன் அப்படிங்கிறத அவங்க இங்க சொல்றாங்க. சக்சஸ் இருக்கு, சென்டிமெண்ட் அண்ட் ஜாய் அப்படிங்கிறது சிக்ஸ் ஆஃப் கப்ஸ், மறுபடியும் வர்றது, மறுபடியும் இங்க சேர்றது அப்படிங்கிறது இங்க இருக்கு. ரெக்கக்னிஷன் கிடைக்குது, அங்கீகாரம் கிடைக்குது. டூ ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இதுவும் ஒரு யூனியன் அண்ட் ஹார்மனி, இரண்டு கைகள் சேருது அப்படிங்கிறத தான் அவங்க இங்க சொல்றாங்க. ஸோ கடவுளே வந்து உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா நீ ரொம்ப நாளா வந்து வரன் தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னாலும், நீ ரொம்ப நாளா அங்கீகாரம் உனக்கு வேணும், இல்ல உன்னுடைய தொழிலுக்கு இன்னும் ஒரு நபர், உன்னோட ஒத்து போகிற ஒரு நபர் அப்படிங்கிறதும், நீ வந்து அதாவது நீங்க ஒரு சில பேர் வந்து எனக்கு இன்னும் என்னுடைய பழைய நபர், நான் வந்து பழகின ஒருத்தவங்களை மறக்க முடியாம இருக்கு, நான் உங்ககிட்ட மனமிட்டு பேச போறேன், எனக்கு திருமணம் நான் உன்னை பண்ணிக்கணும் அப்படிங்கிறது இங்க எல்லாமே கைகூடி வருது. என்ன வெற்றி, இங்க ஜாய், குதூகலம், யூனியன், இரண்டு கைகள் சேருது, இது ஒரு ஒற்றுமை. இது ஒரு இரண்டு கைகள் சேருதுங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இங்க இரண்டு கைகளும் தட்டுது அப்படிங்கும் பொழுது நீ சொல்றதுக்கு நானும் வந்து ஒத்துழைப்பு தரேன், நீ சொல்றதுக்கும் நானும் ஒத்துழைப்பு தரேன் அப்படிங்கிறது தான் இந்த அழகான ஒரு ஒற்றுமை. இந்த கடவுளே உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் தராங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. ஸோ குரூப் ஒன், கடவுள் உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல விரும்புறாரு? குரூப் ஒன், கடவுள் உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல விரும்புறாரு? கடவுள் உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல விரும்புறாரு? இவங்க வராங்க, நம்ம இவங்களை எடுக்கிறோம். லவ், வாவ், கடவுளே அதே தான். அப்போ இது வந்து ஏதோ ஒரு பாருங்களேன், இவங்களும் இங்க இரண்டு, இங்கேயும் இரண்டு, இவங்களும் இரண்டு, இது வந்து வெற்றி, சக்சஸ் இல்லையா? பாருங்களேன், லவ். ஸோ இது வந்து சாய்ஸ் அண்ட் ட்ரஸ்ட் அப்படிதான். அப்போ சாய்ஸ் அப்படிங்கிறது ஒரு சில பேர் வந்து நீங்க பழைய நபர்கிட்ட போய் மனமிட்டு பேச போறீங்க, அவங்க என்ன சொல்றாங்கிறத பார்த்துட்டு தான் அடுத்தபடி எடுத்து வைக்கிறீங்க. குறிப்பிட்டவர்கள் ஆமா என்னாலே உன்னை மறக்க முடியல, நானும் உன்னை திருமணம் செஞ்சுக்க போறேன் அப்படிங்கறத தெரியுது. இது ஒன்று. இரண்டாவது வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா there is a choice இல்லையா? ஸோ இவங்க இவங்க என்ன வேண்டான்னு சொல்லிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு வீட்டில் வரன் தேடுறாங்க அப்படின்னாலும் அதுலேயும் ஒரு அழகான ஒரு ஒற்றுமை, உங்களுக்கு ஏத்த போல ஒரு ஒற்றுமை கிடைக்கும், உங்களுக்கு ஏத்த போல ஒரு வரன் நீங்க கிடைக்குது. நான் முன்னாடி சொன்னது போல அங்கீகாரம், அது மட்டும் இல்லாம தொழில் சம்பந்தமான சில விஷயங்கள்னாலும் அதுவும் இங்க வந்து உங்களை நம்புறது, இல்லை நீங்க அவங்கள மேல நம்பிக்கை செலுத்துறது, இதுவும் ஒரு ஒற்றுமை நிகழுது. ரொம்ப அழகான ஒரு செய்தி கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்காரு குரூப் ஒன். இவங்க ஏஞ்சலிக் தேவதை என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். கொம்போஷர். உம் ஸோ ரொம்ப பொறுமையா இருந்திருக்கீங்க. ஒரு சில பேர் வந்து முன்னாடி ஏதாவது கொஞ்சம் தோல்வி இருந்திருக்கலாம், படாத பாடுபட்டிருப்பீங்க, பட் ரொம்ப பொறுமையா இருந்திருப்பீங்க. இது கண்டிப்பா எனக்கு கிடைக்கும் பாரு, இது கண்டிப்பா எனக்குன்னு ஒண்ணு வரும் பாரு அப்படிங்கிறது ரொம்ப பொறுமை அப்படிங்கிறது தெரியுது. அந்த பொறுமைக்கு கடவுளே உங்களுக்கு பதில் சொல்லியிருக்காரு, இது கண்டிப்பாக நல்லபடியாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். இது ஒரு பொதுவான வாசிப்பு என்பதை மறந்துட வேண்டாம். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ. நீங்க குரூப் டூவை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, கடவுளிடம் இருந்து உங்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி. You have a ஸ்பெஷ என்ன சொல்றது ஸ்பெஷல் மெசேஜ் ஃப்ரம் காட். இது ஒரு பொதுவான வாசிப்பு, பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னு அந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. இவங்க வந்து ஒரு தேவதூதர்களின் செய்தி நீங்களை நம்ம கடைசியா பார்க்க போறோம். டெராட் செய்திகளை நம்ம இப்போ ஷஃபிள் பண்ணி பார்க்க போறோம். ஸோ கடவுள் உங்களுக்கு என்ன சிறப்பான செய்தி சொல்ல இருக்கிறாரு குரூப் டூ? கடவுள் குரூப் டூக்கு என்ன சிறப்பான செய்தி சொல்ல இருக்கிறாருங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ, கடவுள் இடம் இருந்து ஒரு சிறப்பு செய்தி குரூப் டூக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வந்திருக்கிறாங்க முதல் செய்தி. இவங்க இரண்டாவது செய்தி வந்திருக்கிறாங்க. கடவுள் உங்களுக்கு ஒரு சிறப்பான செய்தி சொல்ல இருக்கிறாரு. குரூப் டூ ம் வந்திருக்கிறாங்க. அவங்களே திரும்பிட்டாங்க. சரி, பார்க்கலாம். முதல் செய்தியை உங்களுக்கு நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. அடுத்த செய்தி டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. இரண்டுமே கத்தி, பட் இங்க வந்து ஒரு வான்ஸ் வந்திருக்கு. கடவுள் உங்களுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, group two knight of swords அப்படிங்கிறது அவசரப்படாதீங்க, பொறுமையா போங்க, அவசரப்படாதீங்க. நீங்க வந்து ரொம்ப அவசரப்படுற மாதிரி இருக்கு. குரூப் டூ, நீங்க குரூப் டூ உங்களுக்கு ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல உங்களுக்கு டூ. ஆஹ் அப்ப குறிப்பிட்டவர்களுக்கு இந்த செய்தி பொருந்தும். ஸோ இந்த நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவசரப்படாத, அவசரப்பட்டு போய் வார்த்தைகளை விட்டுறாத, பொறுமை, உனக்கு என்ன வர வேண்டியதோ அது ஒண்ணு, அது வந்து உங்ககிட்ட வருது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது ஒரு இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தவங்க உங்களை நோக்கி வர்றதாக இங்க தெரியுது. அது என்ன வேணாலும் இருக்கலாங்க. அது வந்து ஒரு லவ் ஆஃபரா இருக்கலாம், அல்லது ஒரு உத்தியோகம் அப்ளிகேஷன் நீங்க எழுதி போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் இருக்கலாம், அல்லது விசா ஒன்று அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது மூலியமாக ஏதேனும் ஒரு பதில் வருது அப்படின்னாலும் இவங்க மறைமுகமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, யோசிச்சு முடிவுகளை எடு, அவசரப்படாத. ஏன்னா அவசரப்பட்டீங்கன்னா இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா, உங்களை மட்டும் நீங்க காயப்படுத்த போ நீங்க வந்து காயப்படுத்த மாட்டீங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் காயப்பட போறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை தான். பட் எச்சரிக்கையிலும் ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, there is a offer coming. ரொம்ப மெதுவா வருதோ வேகமா வருதோ, பட் இங்க ஏதோ ஒரு ஆஃபர் வருது ஒன்று. இல்ல நீங்க ஏதேனும் ஒரு ஒரு இடத்துல போய் அவசரப்பட்டு ஏதோ ஒரு ஆமாங்க எனக்கு அது வேணும் அப்படின்னு போய் அவசரப்பட்டு அதை போய் புடுங்கிறது, எடுக்கிறது, சொல்றது, வார்த்தைகளை விடுறது மட்டும் கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆஃபர் கிடைத்த பிறகு நீங்கள் நான் எப்படி சொல்றது, நன்றாக யோசிச்சு முடிவுகளை எடுப்பீங்க. ஏன்னா டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை, இரண்டு மூன்று வாய்ப்புகள் இங்க வரும் அப்படிங்கறத சொல்றாங்க. இது கடவுளுடைய செய்தி இல்லையா? அதனால அவர்களா தான் சொல்றாங்க, எல்லாருக்கும் இல்ல, குறிப்பிட்டவர்களுக்கு ஒன்று வாய்ப்பு இல்லைங்க, இரண்டு மூன்று வாய்ப்புகள் வரும். இங்கேயும் பாத்தீங்கன்னா அவங்க கண்ணு கட்டியிருக்காங்க. ஸோ அவசரப்படாதீங்க, பொறுமை, பொறுமையா முடிவை எடு, பொறுமையா முடிவை சொல்லு. எது உனக்கு பொருந்துது, எது உனக்கு வேணும், எது உனக்கு வந்து ஒரு ஒரு கம்ஃபர்டபுள் கொடுக்குது, எது வந்து உனக்கு சுலபமா இருக்கும், உனக்கு சவாலா இருந்தாலும் கூட அது உன்னால செய்ய முடியுமா அப்படிங்கறத யோசி அப்படிங்கிறதையும் அவங்க இங்க சொல்றாங்க.
நைன் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது கடவுள் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சவாலான ஒரு சூழ்நிலை தர்றாரு அப்படிங்கிறதுனால இந்த நைன் ஆஃப் வான்ஸ் வந்து ரெண்டு செய்திகள் சொல்றாங்க. இவர்களை ஒப்பிட்டு இவர் நம்ம பார்க்கும் பொழுது நீங்க வந்து ரொம்ப டிட்டர்மின்டான ஒரு பர்சன். டிட்டர்மின் அப்படிங்கிறது, டிட்டர்மினேஷன் அப்படிங்கிறது விட மாட்டீங்க. எவ்வளவு நான் கீழே விழுந்து எழுந்தாலும், நான் எவ்வளவு அடி வாங்கினாலும், நான் என்னுடைய திறமைகளையும் முயற்சிகளையும் நான் எக்காரணத்தை கொண்டும் கைவிட மாட்டேன். அப்படி உள்ளவர்களுக்கு தான் கடவுள் வந்து இந்த மாதிரி சவாலான சில விஷயங்களை கொடுப்பாரு. கடவுள் வந்து உங்களை வந்து he's trying to keep you occupied அப்படின்னா நீ எப்பொழுதும் வீட்டில் சும்மா உட்காராத, உனக்கு நிறைய வேலைகள் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து நல்ல பலம் பொருந்தியவர்களாக இருப்பீர்கள் குரூப் டூ. அதனால எப்பொழுதுமே வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கணும்னு உட்காராதீங்க, எப்பொழுதுமே ஆக்கியூபைடாவே இருங்க. அடுத்து என்ன, அடுத்து என்ன, ஓய்வு வேணும்னாலும் அந்த ஓய்வை நீங்க எடுத்துக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ ஓய்வையும் எடுத்துக்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு நமக்கு என்னென்ன தேவைங்கிறதையும் அதையும் நீங்க பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியுது. இன்னொரு செய்தி நான் சொன்னேன் இல்லையா, அது இன்னொரு செய்தி என்னன்னா அந்த நைன் ஆஃப் வான்ஸ். குறிப்பிட்டவர்கள் வந்து வாழ்க்கையில நிறைய அனுபவங்கள் இருந்திருக்கும். உண்மையானவங்க யாரு, பொய்யானவங்க யாரு, இது உண்மையான ஆஃபரா, இதுல ஏதேனும் மறைமுகமான ஒரு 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 ஏமாற்றம் இருக்கா, துரோகம் இருக்கா அப்படிங்கிறது நிறைய நீங்க பாடங்கள் அனுபவங்கள் உள்ளவர்களாக இருப்பீர்கள் குரூப் டூ. பட் இந்த முறை ஏதோ உங்க கைக்கு வருது. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா உங்க கைக்கு அந்த வான் வான் வந்து லக், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்த பிறகு நீங்க அழகாக இதை வழி நடத்தி கொண்டு போவீங்க அப்படிங்கிறத தான் அவங்க சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப பலமான ஒரு செய்தியா இருக்கு. கடவுள் உங்களுக்கு சொல்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா the nine nine வந்து ஒன்பது அப்படிங்கிறது ரொம்ப டாமினேட்டிங்கான ஒரு நம்பர். இந்த ஒன்பது அப்படிங்கும் பொழுது வாழ்க்கையில உள்ள எல்லா அனுபவங்களையும் எடுத்து பரவாயில்ல, திருப்பி விழுந்தாலும் என்னால எழு என்னால எழுந்திருக்க முடியும், நான் அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கையான ஒரு நபர். ஸோ எவ்வளவு சவால் இருந்தாலும் என்னால அதை நோக்கி கொண்டு போக முடியும். அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் உங்களுக்கு. சரி, குரூப் டூ, கடவுள் உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல இருக்கிறாரு? குரூப் டூ, கடவுள் உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல இருக்கிறாரு? குரூப் டூக்கு கடவுள் என்ன அறிவுரை சொல்ல இருக்கிறாரு? உம் குரூப் டூ, கடவுள் என்ன அறிவுரை? வாவ், பாத்தீங்களா? ஃபுல். நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ முன்னாடி உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய அனுபவங்களை சொல்லி கொடுத்துருக்கோம். வாழ்க்கை அது வந்து கிட்டத்தட்ட ஒரு சக்கர வாழ்க்கையா, கர்மா அப்படின்னு சொல்லப்படுது. அது நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்கோம். துரோகங்கள் எப்படி இருக்கும், வலி எப்படி இருக்கும், மன உளைச்சல் எப்படி இருக்கும், மன வேதனை எப்படி இருக்கும், உண்மையானவங்க யாரு, பொய்யானவங்க யாரு, அதாவது ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை பயன்படுத்த போறான்னா அவனோட பேச்சையும் நடவடிக்கையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கவனமாக வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இந்த முறை இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வருதுன்னு சொன்னா இல்லையா, அதை கவனமாக யோசிச்சு அந்த முடிவுகளை எடுப்பீங்க, வாய்ப்புகளை எடுத்துப்பீங்க. தன்னம்பிக்கையோடு த ஃபூல் அப்படிங்கிறது ஒரு அழகான தொடக்கம். அழகான தொடக்கத்தை முன்னோக்கி வெற்றிகரமாக செல்வீர்கள். இதை நீங்களே உருவாக்குறீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா இது முழுக்க மூன்று பட்டாம்பூச்சிகள் மட்டும் அல்லாமல் இது அழகாக, இது is a transformation உங்க வாழ்க்கையில நடக்குது. இதை நீங்க கொண்டு போவீங்க உங்க வாழ்க்கை. கடவுள் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தராரு அப்படிங்கும் பொழுது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் குரூப் டூ. தேவதை செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். மேனிஃபெஸ்டேஷன். கடவுளை இதுக்கு மேல நாங்க என்னங்க சொல்ல முடியும்? மேனிஃபெஸ்டேஷன், இதுதாங்க சமயம், இதுதான் நேரம். ஜேர்னலிங் பண்ணுங்க. குரூப் டூ ஜேர்னலிங் பண்ணுங்க. ஒரு புக்கை எடுத்து எழுதுங்க. ஆமா, நான் வாழ்க்கையில இவ்வளவு உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை எடுத்து எழுதுங்க. எழுதின பிறகு இப்ப நான் என்ன செய்ய போறேன், நான் என்ன பண்ண போறேன், என்னுடைய நோக்கம் என்ன, என்னுடைய லைஃப் பர்பஸ் என்ன, என்னுடைய பாதை என்ன அப்படின்னு எழுதுங்க. எழுதி உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கோ இந்த பிரபஞ்சத்துக்கோ அல்லது தேவதைகளுக்கோ உங்க குல தெய்வத்துக்கோ அதை அர்ப்பணம் செய்யுங்க. அதுதான் அந்த மேனிஃபெஸ்டேஷன். கேளு கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்றாங்க. இன்னொரு விஷயமும் மறைமுகமா சொல்றாங்க. நான் முன்னாடி சொன்னது போல நீங்களே இதை அழகாக உருவாக்குவீர்கள். வாழ்த்துக்கள் குரூப் டூ. இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் த்ரீ. நீங்க குரூப் த்ரீயை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, கடவுளிடம் இருந்து ஒரு சிறப்பு செய்தி, special message from God அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. ஞாபகத்தில் இருக்கட்டும் குரூப் த்ரீ, இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா அந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. இவங்க வந்து ஒரு தேவதைகளின் செய்தி. இவங்களை நம்ம கடைசியா பார்க்க போறோம். இப்போ நம்ம இந்த டெரோட் செய்திகளை ஷஃபிள் பண்ணி எடுப்போம். குரூப் த்ரீக்கு கடவுள் கொடுக்கிற சிறப்பு செய்தி என்ன? கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதமான செய்தி என்ன? குரூப் த்ரீ கடவுளிடம் இருந்து ஒரு சிறப்பு செய்தி, அது என்ன? கடவுளிடம் இருந்து ஒரு சிறப்பு செய்தி குரூப் த்ரீ. கடவுளிடம் இருந்து ஒரு சிறப்பான செய்தி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு குரூப் த்ரீ. என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். கடவுளிடம் இருந்து ஒரு சிறப்பான செய்தி குரூப் த்ரீ. என்ன சொல்றாரு பார்க்கலாம். இங்க உங்களுக்கு வாவ், உங்களுக்கு முதல் செய்தியே சூரியன். கடவுள் உங்களுக்கு சூரியன், முதல் செய்தியே சூரியன். சூரியன் is the most positive card in the tarot deck இல்ல? நேர்மறையான வாசிப்பு உங்களுக்கு எடுத்தோன்னே கொடுத்துட்டாரு. வாவ், அடுத்ததும் பாருங்களேன், சூரியன் போல இந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல உள்ள செய்தியும் அதுவும் பிரகாசமாக இருக்கு. அண்ட் இங்கேயும் the ten of pentacles group three.
எனக்கு இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாமே சிறப்பான செய்திகளாக இருக்கு, நேர்மறையான செய்தி. There is a miracle that's going to happen அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மிரக்கல் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான், பட் அது எப்ப நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அப்ப குறிப்பிட்டவர்களுக்கு திடீர்னு ஏதேனும் நல்ல செய்திகள், நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. டென் ஆஃப் பென்டகிள்ஸ், கடவுளை என்னங்க சொல்றது? சூரியன், Ace of Wands, Ten of Pentacles, நிறைவு நிறைவு நிறைவு, ப்ராஸ்பெரிட்டி அண்ட் அபாண்டன்ஸ் அப்படிங்கிறது தான் டென் ஆஃப் பென்டகிள்ஸ். கடவுளா நினைச்சா மட்டும்தான் இதை நிறுத்த முடியும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. ஆ, நீங்களே நிறுத்தணும் போதும் சொன்னா கூட ம் இங்க வந்து நிறுத்தப்படாதுன்னா டென் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது அபாண்டன்ட், ஒரு நிறைவு, ஒரு திருப்தி, ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. சூரியன் அப்படிங்கிறது என்ன அங்க சொல்றது? ஜாய், குதூகலம், சந்தோஷம், ஒற்றுமை, ஒரு கம்ஃபர்ட், ஒரு ஈஸியா இருக்கு எனக்கு. இது வந்து எனக்கு என்னதான் சவால் இருந்தாலும் கூட என்னால அந்த இதுல இருக்கக்கூடிய அஹ், முடிவு என்ன, இதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படிங்கிறது என்னால அந்த சிக்கலை வந்து எப்படி சொல்றது, அது என்னால வந்து தீர்க்க முடியும். அந்த அளவுக்கு தான் அந்த சூரியன் சொல்றாங்க. பட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல ace of வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல அஹ், எப்படி சொல்றது, புத்துணர்ச்சி கிடைக்கும் உங்களுடைய மனசுக்கு, புத்திக்கு, உடலுக்கு, ஆரோக்கியத்துல ஒரு அழகான ஒரு புத்துணர்ச்சி, அழகான ஒரு தொடக்கம் மட்டும் அல்லாமல் இது ஒரு மிரக்கல் அப்படிங்கிறது தான் அவங்க மீண்டும் மீண்டும் சொல்றாங்க. மிரக்கல் அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம எதிர்பார்த்துக்க மாட்டோம் இல்லையா, அது திடீர்னு வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்க வந்து லாட்ரி எடுக்கிற பழக்கங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னாலும் திடீர்னு உங்களுக்கு வந்து நீங்க எதிர்பாராத ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஆஹ், ஒரு அமௌண்ட் ஆஃப் மணி உங்க கைக்கு வரும். ஆ, திடீர்னு உங்களுக்கு பத்தாயிரம் படலாம், முப்பதாயிரம் படலாம், ஐம்பதாயிரம் படலாம். அந்த மாதிரி ஒரு, அது வந்து ஒரு உதாரணமாக தான் நான் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மிரக்கல். பட் சூரியன் அப்படிங்கிறது ஒரு ஜாய், ஒரு கம்ஃபர்ட், ஒரு ஒற்றுமை. டென் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது இது வீடு வாசல் மட்டும் இல்லைங்க, சகல சௌபாக்கியங்களும் நிறைவாக இருக்கும், அபாண்டன்ட் ஃபுல்ஃபில்மெண்ட், வெற்றி அப்படிங்க. இதுவும் வெற்றி, நேர்மறை, இதுவும் வெற்றி, புது தொடக்கம், ஆரம்பம், மிரக்கல், இது வெற்றி மேல் வெற்றி அப்படின்னு சொல்ல வராங்க. வாவ், ரொம்ப அழகா இருக்கு செய்தி. குரூப் த்ரீ, குரூப் த்ரீக்கு கடவுள் என்ன அறிவுரை சொல்ல விரும்புறாரு? குரூப் த்ரீக்கு கடவுளிடம் இருந்து என்ன அறிவுரை? குரூப் த்ரீக்கு கடவுளிடம் இருந்து என்ன அறிவுரை? வாவ் வாவ் வாவ், ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு செய்திகளும் நேர்மறையிலேயே நேர்மறையான செய்திகள். நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது இத்தனை நாளா நான் எவ்வளவோ முயற்சிகள் போட்டேன், என்னுடைய தட்டுக்கு ஒன்றும் வந்ததில்லை. பட் இந்த முறை என்னுடைய தட்டு நிறைவு நிறைவாக இருக்க போகுது, நிறைந்து இருக்க போகுது. இது ஒன்று. இரண்டாவது, என்னுடைய ஆசைகள் நிறைய இருக்குங்க, ஏதாவது ஒரு ஆசை நிறைவேற்றி கொடுங்க அப்படிங்கிறது. தட்டு தட்டுல ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் கூட அதுல ஒரு ஆசை நிறைவேற போகுது அப்படிங்கிறது தான் இந்த நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்றாங்க. இது இது ஒன்று. இன்னொரு செய்தியும் அவங்க சொல்றாங்க, குறிப்பிட்டவர்கள் வந்து எதுலையாவது நீங்க வந்து ரொம்ப உழைத்திருப்பீங்க, எதுலையாவது கொஞ்சம் வருமானமா காசு பணம் ஏதாவது போட்டு வச்சிருப்பீங்க, அது வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்றோம் இல்லையா, அதுல இன்னும் ஒரு டபுள் ஆக போகுது. இப்போ நீங்க வந்து பத்து போட்டிருந்தீங்க அப்படின்னாலும் அது டபுள் இருபது அப்படிங்கிறதும் இவங்க சொல்றாங்க. அது எல்லாருக்கும் கிடையாது, குறிப்பிட்டவங்களுக்கு. அதைத்தான் அவங்க சொல்றாங்க. Ten of pentacles and nine of pentacles அப்படிங்கிறது ஒரு படி மேல அப்படிங்கறத சொல்றாங்க. அப்போ அப்போ குறிப்பிட்டவர்களுக்கு இது வந்து ஒரு ஆசையும் நிறைவேற போகுது, ஒரு ஆசை நிறைவேற போகுது, ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்க போகுது. நான் முன்னாடி சொன்னது போல இது ஒரு புது தொடக்கம் அப்படிங்கிறது போல இங்க நம்ம ஒரு பட்டாம்பூச்சி பார்க்குறோம், ஒரு வண்டு பார்க்குறோம், அது வந்து ஒரு நல்ல சகுனம் டெராட்ல. வாழ்த்துக்கள் குரூப் த்ரீ. சரி, தேவதைகளின் செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டேக் சார்ஜ் அண்ட் ஆக்ஷன். கடவுளே, டேக் சார்ஜ் அண்ட் ஆக்ஷன். இந்த முறை எல்லாமே உன் கைக்கு வருது அப்படின்னாலும், அல்லது ஒரு ஆசை நிறைவேற போகுது அப்படின்னாலும், இல்ல நீ ஏதோ ஒரு விஷயத்த ஆசைப்படுற அதை நோக்கி நீ போற, அது நேர்மறையா இருக்கு அப்படின்னா it's time to take charge and action. உட்காந்தே இருக்காத, எடு, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு யோசிச்சு முன்னோக்கி போ. வெற்றிகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நிறைவு, மிகப்பெரிய வரப்பிரசாதம் இது. Ten of pentacles, ace of wands and sun and nine of pentacles அப்படிங்கிறது மிக மிக வரப்பிரசாதம்ங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் உங்களுக்கு டெலிவர் பண்ணியிருக்கேன். அதே போல தேவதைகளின் செய்தியும் டேக் சார்ஜ் அண்ட் ஆக்ஷன். எடு, என்ன நீ செய்யணும்னு நினைக்கிறியோ இந்த முறை அந்த முயற்சிகளை எடு. வெற்றியோ தோல்வியோ, பட் ஏதோ ஒரு திருப்தி உனக்கு கிடைக்க போகுது, அதுல ஏதோ ஒரு ஆசையும் உனக்கு பூர்த்தியாக போகுது. And it's time for action அப்படிங்கிறது செயல்கள்ல இறங்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது கண்டிப்பாக ஒரு பெரிய பிரகாசம் அப்படிங்கிறது சூரியன் சொல்லப்படுது. குரூப் த்ரீ, என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு. கடவுள் உங்களுக்கு இவ்வளவு நேர்மறையான ஒரு செய்தியை கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு முயற்சி உங்களுக்கு, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் இல்லை உங்களுக்கு ஏற்கனவே இருக்கு, பட் அது எப்படி எடுக்கணும் தெரியல அப்படின்னாலும் ஜேர்னலிங் பண்ணுங்க. It's it's time to write down. ஆமா, எனக்கு இது இது வந்து சிரமமா இருக்கு, எனக்கு இது இது கஷ்டமா இருக்கு, இது எனக்கு சுலபமா இருக்குன்னு ஜேர்னலிங் பண்ணி உங்க இஷ்ட தெய்வத்துக்கோ இந்த பிரபஞ்சத்துக்கோ தேவதைகளுக்கோ உங்க குல தெய்வத்துக்கோ அவர்களுக்கு அர்ப்பணம் செய்யுங்க, வழி நடத்துவார்கள். வாழ்த்துக்கள் குரூப் த்ரீ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். மறந்துடாதீங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.